அண்ணாமலை ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார் என்று தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இருக்கு. அப்படி என்ன முடிவு எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாகவே ஒட்டியும் ஒட்டாமலும் தனிச்சு தான் இருந்தார் அண்ணாமலை சொல்லலாம். கொஞ்சம் மாசமாக தான் வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் ஒருங்கிணைஞ்சு செயல்படுவது போல் ஒரு காட்சி அளித்தார். நிறைய கூட்டங்களை வந்தார், பங்கேற்று பேசினார். ஆனால் தற்போது மீண்டும் அவர் வந்து ஒதுங்க தொடங்கியிருக்காரு. இதுதான் அரசியலில் ஒரு புத்தராத புதிதாக மாறி இருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பாஜக தேர்தல் சுற்றுப்பயண பொறுப்பாளராக அவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு ஒரு 5 தொகுதிகள் வந்து வழங்கப்பட்டிருந்தது, பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. இது வந்து அவருடைய ஆதரவாளருக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அண்ணாமலைக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அண்ணாமலை தேர்தல் சுற்றுப்பயணம் பண்ணுவார் அப்படின்லாம் வந்து அவர் ஆதரவாளர்கள் வந்து ரொம்ப அழகாக பேசியிருந்தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சிங்காநல்லூர், காரைக்குடி, தென் மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற ஒரு 5 தொகுதிகள் வந்து அவருக்கு கொடுத்துருந்தாங்க, மதுரை தெற்கு உட்பட. பட் என்ன ஆகி போச்சுன்னா, அண்ணாமலை இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தொகுதி பொறுப்பாளர்கள் பதவி எனக்கு வேண்டாம், சிங்காநல்லூர் உட்பட அனைத்து தொகுதிகளுக்கும் வந்து பொறுப்பாளர்களை வந்து பாஜக விரைவில் நியமிக்கும், நான் அதை என்னுடைய கட்சி தலைமைக்கு நான் சொல்லிட்டேன். மேலும் தேர்தலில் போட்டியிடமா வேண்டாங்க முடிவை நான் எடுக்கலை, கிட்டத்தட்ட போட்டியிட முடிவிலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 விரக்தியான ஒரு பதிலை கொடுத்திருந்தார். என்ன காரணம் அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் கடமை சொன்னாங்கன்னா, என் தந்தையாருடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அவருடைய கூடவே இருந்து கவனித்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பும் இருக்குது, கால சூழ்நிலையும் இல்லாதனால என்னால் வந்து நீண்ட தூரத்துக்கு போய் என்னால் பிரச்சாரங்களை மேற்கொள்ள முடியாத நிலையில் நான் இருக்கிறேன். அதே நேரத்தில் கட்சி பணிகள் என்ன ஆணையோ செய்ய தவறாமல் செய்வேன். இப்போதைக்கு என்னுடைய முடிவை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தேர்தல் அறிக்கை சம்மந்தமாக நான் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்க மாட்டேன், அது டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் முடிவு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பட்டு போடாமே வந்து அவர் பேசியிருந்தாருன்னு சொல்லலாம். என்ன இப்படி ஒரு விரக்தியான ஒரு பதிலை வந்து அவர் கொடுத்துருக்காங்கிறது தான் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருது. ரெண்டு விஷயம் தெளிவுபடுத்தாரு. என்னென்னா, கட்சி பொறுப்பை வேண்டாம்னு சொல்லிட்டாரு, அவர் கொடுத்த கட்சி பொறுப்பு வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது தேர்தலையும் போட்டியிட மாட்டேங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் சட்டசபை தேர்தலில் போட்டியிட மாட்டார். ஸோ அவருடைய சட்டசபை தேர்தலில், அதாவது 2 மாதம் நடக்கக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக அவருடைய பிரச்சாரம் பெரிய அளவில் இருக்காதுங்கிறத மறைமுகமாக அண்ணாமலை வந்து சுட்டி காட்டிருக்காரு. என்ன நடந்தது அண்ணாமலைக்கு அப்படிங்கிறது தான் அப்போ வந்து கேள்வியாக இருக்கிறது. பாஜகவில் அதிமுக கூட்டணியில் அவருக்கு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? இதுக்கு முன்பு மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகும் போதும் இதே ப்ராப்ளம் தான் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல அதில் மீண்டு கூட்டணி ஓகே, பாஜக வெற்றி பெறதுக்கு ஒத்துழைக்கணுங்காண்டி அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து வெற்றிக்கு பாடுபட்ட கூட்டணி இந்த நேரத்தில் என்ன நடந்துங்கிறது தான் அவர் குழப்பத்தில் இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அதிமுகவிலே சில குடைச்சலும் கட்சிக்குள்ளே சில குடைச்சலும் கொடுக்கப்பட்டதுனால தான் வந்து அண்ணாமலை வந்து ஒதுங்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பிரச்சார சுற்றுப்பயண பட்டியலை கூட வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது. பல்வேறு கேள்விகள் முன்வைத்து அவருடைய ராஜினாமா இருக்கிறதுனால வந்து திரும்பவும் ஒரு குழப்ப நிலைக்கு வந்து பாஜக தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த ஒரு பேச்சாளராக மட்டுமின்றி அண்ணாமலை நட்சத்திர பேச்சாளராக மாற்றப்படுகிறார். அவருக்குன்னு ஒரு கூட்டம் வந்து பாஜக கண்டிப்பாக இருக்குது. அவர் உழைப்பை வந்து பாஜக தான் வீணாக்குறதோ என்ற கேள்வி சமூகத்தில் இப்போதே வந்து ஆரம்பிச்சு சொல்லலாம். அண்ணாமலை இந்த மேலும் சில கருத்துக்கள் கேட்கும்போது ஒரு கருத்தை வந்து சொன்னார். நீங்கள் வந்து ஏன் அப்படி ஆயிட்டீங்க, பெண்குயின் மாதிரி நீங்கள் தனியாக போகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, கிட்டத்தட்ட பெண்குயின் மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையும், சில நேரங்களில் வந்து அந்த ஒற்றை பெண்குயின் போல் இருப்பது தவறு இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சில நேரங்களில் அந்த ஒற்றை பெண்குயின் போல நாம் இருப்பதில் தவறு இல்லையே என்று சொல்லியிருக்காரு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தனியை நாம் போட்டி செயல்படுவேங்கிறத அவர் ஆணித்தரமாக சொல்கிறதாக அவருடைய ஆதரவாளர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. ஏன் இந்த தனிமை, ஏன் இந்த ராஜினாமா, ஏன் இந்த பரபரப்பு பேட்டி, எல்லாம் கேள்விகள் அரசியல் கருத்தில் வைக்கப்படுது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.